இந்த ஆட்சியாளர்கள் இவன் நாளைக்கு மேலே எல்லாத்தையும் பிடிச்சி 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 ஒரு கட்டத்தில் இவனுடைய அட்டூழியத்தை கண்டு இந்துக்களே பொறுக்க முடியாம muslim ஆவார்கள். அப்படிதான் இந்த நாட்டில் நடக்க இருக்கும். இவன் நாளைக்கு மீண்டும் மீண்டும் வந்து இவன் செய்கிற அநியாயங்கள், ஏன்னா எவ்வளவு நாளைக்கு மதம் இந்துத்துவம் எடுபடும், எவ்வளோ நாளைக்கு ஒரு கட்டத்தில் இவனுடைய பிரச்சனையில பொருளாதாரம் பூரா இப்பவே போச்சு எல்லாமே. பல சாமியார்களே சொல்றாங்க, கோயில் என்னெல்லாம் ஆட்சி செஞ்சது போதும் அப்பா, கொஞ்சம் ஒழுங்கா ஆட்சி செய்யுங்க அப்படி நாம சொல்லல, பல சாமியார்கள் சொல்றாங்க. இவன் பொதுமக்களை அதை சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். ஒரு கட்டம் வரும், இந்த பொதுமக்களே நீ ஒழுங்கா ஆட்சி செய்யறியா, நாங்க muslim ஆகட்டுமான்னு கேட்பாங்க. ஷாஹிலா ரஹமத்துல அதுதான் குறிப்பிடுறாங்க. இவங்க ஆட்சியில் இவங்க செய்யக்கூடிய அநியாயத்தை பார்த்து இந்த நாட்டினுடைய மக்கள் islam த்தை விட்டா வழி இல்லை என்று muslim ஆவார்கள் என்று எழுதியிருக்கிறான். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு காலமும் கூட இந்த நாட்டில் வரலாம். நாம நிராசை அடைஞ்சிடக்கூடாது. அல்லாஹ் கைவிட்டு விட்டானோ, அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் போச்சோ, அல்லாஹ்வுடைய உதவிக்கான நியதிகள் இருக்குது, அது கண்டிப்பாக நிறைவேறும். அல்லாஹ்வுடைய வாக்குறுதியும் நிச்சயமாக பொய்யாகாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல அவுலியாக்கள் வாழ்ந்த பூமி இது. அவங்களுடைய துவாக்கள் எல்லாம் இந்த நாட்டுக்கு இருக்குது. எனவே இந்த நாடு முழுமையாக இறை மறுப்பு நாடாக, சிறுக்குடை நாடாக ஒருபோதும் மாறாதுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. நாம் அந்த நம்பிக்கையை வளர்க்கணும். அல்லாஹ் நமக்கு அதில் உறுதி அல்லாஹ் நமக்கு தரணும். இப்போ நாம் சோதனையான ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இப்போ நம்ம ஊர் மக்கள் வட இந்தியாவுக்கெல்லாம் போகிறாங்க வர்றாங்க. இப்போ ட்ரெயின் பயணமே கூட ஆபத்து தான். ட்ரெயின் பயணங்கள் பல ஆபத்தான சூழ்நிலை. இந்த மாதிரி நேரங்களில் சில திக்ருகளை நாம் கடைபிடிக்கணும். அல்லாஹ் பாதுகாப்பாக. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த திக்ருகளெல்லாம் நல்லோர்களுக்கு மட்டும்தான் இல்லை, எல்லோருக்குமே பலன் தரக்கூடியவை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட சொன்னாங்க, கவலையோ கஷ்டமோ துன்பமோ வந்தால் மூணு விஷயத்த சொன்னான். கவலை, கஷ்டம், துன்பம் வந்தா அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷையா, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷையா, இதை ஓதுங்க சரியா போயிடும்னு சொன்னாங்க. பாருங்க, வரலாற்றில் ஒரு நிகழ்ச்சி எழுதுறாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு ஜியாத் என்ற ஒரு பெரிய மனிதர், ரோமர்கள் முஸ்லிம்களை எல்லாம் கைது செஞ்சு வச்சிருக்கிறான். எல்லாருக்குமே தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அப்துல் ரஹ்மான் ஜியாத் சொல்றாரு, தூக்கு தண்டனை மேடைக்கு நான் கொண்டு வரப்பட்டு நிறுத்தப்பட்டுட்டேன். கழுத்துல தூக்கு கயிறு விழ போகுது. அந்த நேரத்தில் அந்த அதிகாரிகளை ஒருத்தர் நிறுத்துங்கப்பான்னு சொன்னார். போடாதீங்க, நிறுத்துங்க. நிறுத்திட்டாங்க. என்னை கூப்பிட்டு கேட்டாரு, என்ன முணங்கிட்டு இருந்த, ஏதோ சொல்லிட்டு இருந்தியப்பான்னு சொல்லி. அவர் சொன்னாரு, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷையா வலா அத்தஹிது மின் தூனிஹி வலியான்னு சொன்னேன். ஏன் அதை சொன்னேன்னு கேட்டார். இல்லை, எங்க நபி சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப கவலை ரொம்ப துயரம் பிரச்சனைன்னு சொன்னால் இதை ஓதுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓதுனேன், அவ்வளோதான். அவர் சொன்னார், அப்படியா, இது இஞ்சிலையும் இருக்குதுன்னு சொன்னார். இது எதுல இருக்கு? இஞ்சியில இருக்கு. எல்லா நபிமார்களுக்கும் ஒரே வகை தானே சொன்னது. இது இஞ்சிலையும் இருக்குது. அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆன் ஓதுனா துன்பங்கள் நீங்குன்னு இருக்குது. இஞ்சியில உள்ளதை நீ சொல்லிட்டதுனால உனக்கு மன்னிப்பு, நீ போன்னு சொல்லிட்டார். தூக்கு மேடைக்கு வந்து காப்பாற்றப்பட்டதும் உண்டு. கற்பனை எல்லாம் வரலாறு. அதனால பயணங்கள் செய்கிற நேரங்களில் இந்த மாதிரி துவாக்கள் கோட்டை, வேற நாம எந்த போலித்தனமும் செய்யக்கூடாது. நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காண்டி பொட்டு வச்சுக்கிறதோ அல்லது ஷிர்க்குடைய குஃபுருடைய அடையாளங்களை தாங்கி கொள்றதோ அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அதுக்காண்டி தாடி எடுத்துறது பயத்தில் எதுவும் வேண்டாம். இந்த திக்ருகளே போதும். எதிரிகளுடைய கண்களுக்கு முன்னால அல்லாஹ் பாதுகாப்பான் நம்மளை. நாம நம்பிக்கையோடு சொன்னா கூட்டமாக இருக்கிறாங்க. ஷாஹத்தில் உஜூ பல இடங்கள்ல பெருமானார் இந்த ஷாஹத்தில் உஜூன்னு சொன்னாங்க. பத்ரில் சொன்னாங்க. பத்ரில் எதிரிகளை பார்த்ததும் இந்த முகங்கள் இழிவடையும் சொன்னாங்க. அதனால அது முஸ்லிம்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க, இவ்வாறு சொன்னா உங்களுக்கு பாதுகாப்பு என்று. அதனால இந்த மாதிரி ஆபத்தான இந்த காலகட்டங்களில் இந்த துவாக்களை எல்லாம் நாம ஓதினோம்னு சொன்னா அல்லாஹ் நிச்சயமாக பலன் தருவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாட்டினுடைய இந்த மோசமான நிலையை சீராக்கி எல்லா மக்களும் பாதுகாப்போடு எவ்விதமான ஆபத்தும் இல்லாமல் வாழ்வதற்கு வழி செய்வானாக. கலவரங்கள் இல்லாமல் முஸ்லிம்களுடைய உயிர்கள் உடைமைகள் அனைத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நாட்டை சூழ்ந்திருக்கிற இந்த மோசமான மதவாத சூழல் நீங்கி இந்த நாட்டிலே கண்ணியத்தோடு முஸ்லிம்கள் வாழ்வதற்கும் தங்களுடைய வழிபாடுகளை செய்வதற்கும் மார்க்கத்தை அழுத்தமாக பின்பற்றுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா.